பிரபாகரன் அண்ணனே வந்துட்டு பெரியாரை திட்டினதில்ல, அண்ணாவை திட்டினதில்ல. ஆனா நீங்க வந்துட்டு திட்டுறீங்கிற பட்சத்துல தான் யோசனையா இருக்கு. இப்போ ஒரு இணையத்துல ஒரு மெசேஜ் வருது, பிரபாகரன் அண்ணன் வந்துட்டு அதுல பெரியாரை பத்தி எந்த இடத்துல அவர் தவறாகவே பேசவில்லை. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா சீமான் அண்ணன் கிட்ட வந்துட்டு பெரியாரை பற்றி வந்துட்டு அண்ணன் பிரபாகரன் சொன்னாரா எப்படி, நாங்க வந்துட்டு கரை கடந்து வாழ்றோம், ஆனா பெரியாரோட சிந்தனையில அண்ணாவோட சிந்தனையில தான் நாங்க வந்துட்டு இப்படி எழுச்சி பெற்றோங்கிற மாதிரியான ஒரு வசனத்தை அண்ணன் சீமான் ஒரு மேடையில சொல்றாரு. நாக்கை எப்படியெல்லாம் வளைக்கலாங்கிறத அண்ணன் சீமான் கிட்ட மட்டும் தான் நீங்க எல்லாம் கத்துக்க முடியும். ரொம்ப உண்மை. அண்ணன் பிரபாகரனினுடைய அண்ணன் மகன் அவரை கூட கெட்ட வார்த்தை போட்டுட்டு போறார். ஒரு பேச்சுல நாகரிகமே கிடையாது. இன்னைக்கு சீமான் அவர்களை பற்றி பேசும்பொழுதும் பலர் நாகரிகம் இல்லாம தான் ஒருமையில பேசுறாங்க. எதற்காக, யாருக்காக? அவர் அப்படித்தானே பேசுறாரு. ஒரு வீடியோ ஒண்ணு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. விஜயகாந்த் அண்ணன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் வந்துட்டு ஒரு மேடையில ஒரு காமெடியா ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அவர் ஒரு ஜோக்குக்காக தான் சொன்னார். என்கிட்ட வந்துட்டு உன் பேர் என்னங்கிறது இந்தியில ஒரு பொண்ணு கேட்டுச்சு, அது தப்பா அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு என் பேர் வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நான் என்னமோ சொன்னுங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு உண்டு. அந்த வீடியோவை இவர் சொல்லி காட்டி இதற்கே வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழர்களையும் எழுந்து உட்கார வச்சு செத்துறணும் அப்படின்னு மாதிரி ஒண்ணு சொன்ன ஒரு வீடியோவையும் நான் பார்த்திருந்தேன். அந்த காலகட்டத்தில் அவரை ட்ரோல் செய்யும் போது இவருடைய வசனங்களும் இவருடைய வார்த்தைகளும் அதிகம் அதிகம் பரவியது மட்டும்தான் சத்தியம். இன்னைக்கு ஒரு வார்த்தை விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசட்டும் பார்க்கலாம், தப்பு. இப்படி ஒவ்வொரு நொடிக்கும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய பச்சோந்தியை விட மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு மேனி அப்படி என்றால் அது அண்ணன் சீமானினுடைய மேனிதான், சீமானினுடைய உள்ளம் தான் என்பதை இந்த இடத்துல நாங்கள் மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். இந்த மாதிரி.